2013 மாடல் ஹைலைன் டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 1,20,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, டீசல் வேரியண்ட்டுங்க. 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,60,000 ரூபா கேட்குற. 14 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, ரெண்டு ஓனர் வண்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. 3.45 தான் கேட்குறாங்க. ரெண்டு ஓனர் வண்டிங்க, 96,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, டீசல் வேரியண்ட்டு. வணக்கங்க, ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பூரில், திருப்பூர் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் பாத கருப்பராயன் கோயில் இருக்குங்க. பாத கருப்பராயன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 வண்டிக்கு பக்கம் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்கிங் செல் கொண்டு வந்து விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ரெகுலராக வண்டி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் பார்க்காத ஒரு 10-15 வண்டி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒவ்வொரு வண்டியும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சபாரி ஸ்டோமுங்க. 2015 ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் பக்கா குவாலிட்டியாக இருக்குதுங்க. லக்ஸரியாக இருக்குது வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குது பாருங்கள். உள்ள பேக்கில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஆப்போசிட் உட்கார மாதிரி சீட் போட்டிருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். AC working, power window, power steering, central lock with remote key எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம இந்த சபாரி ஸ்டோம் பார்த்தாங்க, 2015 மாடலுங்க, 14 15, ரெண்டு ஓனர் வண்டிங்க, 96,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,99,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ஃப்ளூன்ஸுங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது, கப்பலாட்டு இருக்குங்க வண்டி. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. அலாய் வீல் வந்துருங்க. டயர் கண்டிஷன் மட்டும் கொஞ்சம் ஒரு 40% இருக்குது. மற்றபடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க, பேக் சீட் கவர், லெதர் சீட் cover போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், டூயல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க, central lock with remote key, auto climate control AC வந்துடுதுங்க. வண்டி கண்டிஷன் பக்காவாக இருக்குது. 2012 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க, கீழே சென்ட்ரிங்க, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்துட்டோம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,45,000 ரூபா தான் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. 3.45 தான் கேட்குறாங்க. அதுலேயும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறைச்சி நாம வாங்கி கொடுக்கலாம். நேரில் வந்து பேசுவீங்க அப்படின்னா அதிலிருந்து இன்னும் ரேட் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.50 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ப்ளூடிக் வர்ணாங்க. 2014 ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 82,000 கிலோமீட்டர் ஓடுது, பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க.
வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குங்க. சீட் கவர், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாம் நல்லா இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். 2L air bag வந்துருங்க, ABS வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. Power window, power steering, air bag, ABS எல்லாம் வந்துருங்க. 82,000 கிலோமீட்டர் ஓடுது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 14 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 2 ஓனர் வண்டி. ரேட் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா தான் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.25 வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. 4,50,000 ரூபா தான் கேட்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4 to 4.5 வரைக்கும் ஃபுல் லோனே பண்ணிக்கலாங்க. சிபில் ஸ்கோரு ஸ்டேட்மெண்ட்டில் ஓகே வந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் சேலுங்க. 2013 மாடலுங்க. 2 ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, 74,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஏசி ஒர்க்கிங், ஃபாஸ்ட் ஸ்டேரிங் வந்துருங்க, பவர் விண்டோ வந்துடும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 90% இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. 4 பவர் விண்டோ வந்துடும். செட்டு மியூசிக் சிஸ்டம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க, ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா music system, Android music system போட்டிருக்க வச்சுருக்காங்க. 9 இன்ச்சு. ஏசி ஒர்க்கிங் நல்ல கண்டிஷன் இருக்குது. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. 2013 மாடல், 2 ஓனர் வண்டிங்க, 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. பேங்க்கில் பண்ணி கொடுத்தா லோக்கல் ஃபைனான்ஸ் ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகாங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிரே கலர், எலிஃபென்ட் கிரே. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. AC working, power window, power steering, central lock எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபோல் எல்லாமே ஃப்ரண்ட் மட்டும்தான் பவர் விண்டோ வரும். 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 93,000 கிலோமீட்டருக்கு 22 மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 கிடைக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 1.75 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம இப்போ அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க. 2013 மாடல், டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. பேக்கில் ஒரு 60-70% இருக்குதுங்க. அதாவது சீட் கவர் போட்டிருக்காங்க. AC working, central lock with remote key வந்துடும். பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியில் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. வண்டி பர்ஃபார்மன்ஸ், இன்ஜினு எல்லாமே நல்லா இருக்குங்க.
2013 மாடலுங்க, ரெண்டு ஓனர் வண்டி, 1.20 ஓடுக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3.50 வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800ங்க. 2014 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குதுங்க. இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸு, ஏசி ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டேரிங் எல்லாம் நீட்டாக பக்காவாக இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% டயர் கண்டிஷன் இருக்குங்க. சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங்கு, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. 2014 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20-22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் பெட்ரோல் லிட்டருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் 2,40,000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வெண்டாங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 22 mileage கிடைக்கும். வண்டி கண்டிஷனில் பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% டயர் கண்டிஷன் இருக்குதுங்க. ஹைலைன் டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க வண்டி. வண்டி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நீட்டாக உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. Air bag, ABS, dual air bag வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துடும். Central lock with remote key வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. 2013 மாடல் ஹைலைன் டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 1,20,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3,50,000 வந்து 3,75,000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துர்லாம் இந்த வண்டிக்குங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு பியஸ்டா கிளாசிக்குங்க. 2014 மாடலு, ரெண்டு ஓனர் வண்டிங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒயிட் கலரு வண்டி கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க. 1,17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் 20 to 22 mileage கிடைக்குங்க. டயர் கண்டிஷன் ஒரு 50% இருக்குங்க. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி கண்டிஷன் குவாலிட்டி எல்லாம் நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட்டு பாருங்கள், music system, input music system வந்துருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்.
2014 மாடல், கோயம்புத்தூர் நம்பருங்க, 2 ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க இந்த வண்டிக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்ட்டுங்க. 2013 மாடல், 2 ஓனர் வண்டிங்க, 1,17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா top end variant RX 8 110 PSங்க. வண்டி கண்டிஷன் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி மெக்கானிக்கலாக வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாம். டீசல் வேரியண்ட்டுங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குங்க. அலாய் வீல் வந்துருங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio control எல்லாம் வந்துருங்க. வண்டி கண்டிஷன் நீட்டாக இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. Back AC window back சைடும் வந்துடும். பவர் விண்டோங்க, டூயல் ஏர் பேக் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங்கு எல்லாம் நல்லா நல்ல நிலையில் இருக்குது. 2013 மாடலுங்க. Top end variant RX 8 110 PSங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 3.50 to 4 வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ 2011 மாடலுங்க. ஹைலைன் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. 2 ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். Leather seat cover, interior exterior எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. Cut mat, floor mat, noodles mat எல்லாமே போட்டு வச்சுருக்கு பாருங்கள். வண்டி கண்டிஷன் நல்லாயிருக்கு. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. வோல்க்ஸ்வேகன் வென்டோ 2011 மாடலுங்க. 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா தான் கேட்குறாங்க. 2 ஓனர் வண்டி. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்குங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. RXE variant, 1,07,000 kilometre ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20-22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். நல்லா பெரிய வண்டியில் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் புதுசாக புத்தம் புதுசு இப்போ தான் போட்டு வச்சுருக்காங்க. கட் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 2013 சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3,50,000 ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டிங்க 2004 மாடலுங்க. பெட்ரோல் ப்ளஸ் LPG ரெண்டுமே இருக்குது. 61,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 3 ஓனர் வண்டி. வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா இருக்குது.
எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பெயிண்டிங் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குங்க. எதுவும் மோசம் சொல்கிற அளவுக்கு கிடையாது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏதாவது சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு ஃபோர் விண்டோ வந்துடும். 2004 மாடலுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,20,000 ரூபா தாங்க. அதிலிருந்து இன்னும் நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக கம்மி பண்ணி தரோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சதுன்னா எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி வாங்கி தரோங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டிங்கன்னா நம்ம கன்சல்டிங்கில் முத முதல்ல வந்திருக்கிற கமர்ஷியல் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சூப்பரா 2019 மாடலுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 64,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. ஜூன் 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஜூலை 24 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது டயர் அப்படியே இருக்குங்க. 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. இப்போ ரஸ்ட்டு இது கிராச்சஸ் எதுவும் இல்லை. வண்டி நீட்டாக பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரா மினி ட்ராக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019, வெறும் 64,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,99,000 ரூபா கேட்குறாங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. வண்டி லோன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாங்க. 1 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. வண்டிக்கு மீதி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.